गुरवे सर्वलोकानां भिषये भवरोगिणां निधये सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः नमो नमः सद्गुरुपादुकभ्यां शङ्कर शंकरभानु चानल् वीक्षकरि ಇಂದಿನ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಹೃತ್ಪೂರ್ವಕವಾದ ಸ್ವಾಗತಗಳನ್ನು ಕೋರುತ್ತ ಗುರುವಿನ ಬಗ್ಗೆ ಒಂದು ಪ್ರಸಿದ್ಧವಾದ ಶ್ಲೋಕವನ್ನು ಕುರಿತು ಅರ್ಥವನ್ನ ನೋಡ ಗುರುವಿನ ಪೂಜಾ ಗುರುವಿನ ಧ್ಯಾನ ಗುರುಮಂತ ಜಪಾನುಷ್ಠಾನ ಇವುಗಳು ಅಧ್ಯಾತ್ಮ ಸಾಧಕರಿಗೆ ಅತ್ಯಂತ ಮುಖ್ಯವಾದವುಗಳು ಬದಲಿಗೆ ಧ್ಯಾನ ಗುರುವಿನ ಧ್ಯಾನವನ್ನು ಹೇಗೆ ಮಾಡಬೇಕು ಧ್ಯಾನ ಮೂಲಂ ಗುರೋರ್ ಮೂರ್ತಿಹಿ ಮೂರ್ತಿ ಗುರು ಸದ್ಗುರೋ ಸದ್ಗುರು ಮೂರ್ತಿ ಧ್ಯಾನ ಮೂಲಂ ನಾವಿರುವ ಕಡೆಯಲ್ಲಿ ಧ್ಯಾನ ಮಾಡಬೇಕು ಅಂತಂದ್ರೆ ಅತ್ಯಂತ ಸುಲಭ ನಾ ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಇರಬಹುದು ಮೈಸೂರಲ್ಲಿ ಇರಬಹುದು ಆಫೀಸಿನಲ್ಲಿ ನಲ್ಲಿ ಇರ್ಬಹುದು ಮನೆಯಲ್ಲಿ ಇರಬಹುದು ಎಲ್ಲಿದ್ರೂ ಕೂಡ ஐான கை காலுத்தொழி கொண்டு கண்ணு முச்சிக்கோ ஏகாகிர மனசின் குருந்தானோ குரு தியானம் அது வெளியே தியான மாவர மனையிலே யானு அந்த எல்லோரு கூத்தி தேவையோ அதே ஜாக மிஷான பொரு பிரபஞ்சவெல்லவ மறைத்து கண்ணு முச்சுக்கொண்டு யானுவ நமக்கு வஸ்து யாது ஐய பதார்த்தா தியான மூலம் குரோர் மூர்த்தி சதுரி மூர்த்தி சதுருளாபாத மௌழ பரிய கண்ணு முச்சிக்கொண்டு ನಮ್ಮ ನಮ್ಮ ಸದ್ಗುರುಗಳನ್ನ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಧ್ಯಾನ ಮಾಡುವುದು ನೋಡಿ ಭಗವಂತನ ಧ್ಯಾನಕ್ಕಿಂತಲೂ ಪರಮಾತ್ಮನ ಧ್ಯಾನಕ್ಕಿಂತಲೂ ಗುರುವಿನ ಧ್ಯಾನಕ್ಕೆ ಹೆಚ್ಚಿನ ಶಕ್ತಿ ಇದೆ ಗುರುಗಳನ್ನ ಒಮ್ಮೆ ನೋಡಿರ್ತೇವೆ ಆ ಗುರುಗಳು ದೂರ ಇರಬಹುದು ಅಥವಾ ಗುರುಗಳು ಬ್ರಹ್ಮೇಭೂತರಾಗಿರಬಹುದು ಆ ಗುರುಗಳನ್ನ ನಾವು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಧ್ಯಾನ ಮಾಡುತ್ತಾ அனுசானுானேரோர் மூர்த்தி சதூண மூர்த்திய மூர்த்தி எந்த ஆக்க மூர்த்தி எந்தீர குருளின் பிராரம்பாடி கொண்டு நெத்தியவரை ஆத மௌழ பயந்த வாகி குருளன்ன ஞானப்பா அத்திய சுலபவல்வே சாய ಸುಮಾರು ಆರು ಗಂಟೆ ಸಮಯದಲ್ಲಿ ಐದು ನಿಮಿಷ ಅವಕಾಶವಿದೆ ಅಲ್ಲೇ ಕಣ್ಮುಚ್ಚ ಕೂತ್ಕೊಳ್ಳೋದು ಗುರುವನ್ ಧ್ಯಾನ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಗುರು ಧ್ಯಾನದಿಂದ ನಮಗೆ ಎಲ್ಲ ಇಷ್ಟಾರ್ಥಗಳು ಫಲಿಸುತ್ತವೆ ಇದು ದುಡ್ಡಿಲ್ಲ ಖರ್ಚಿಲ್ಲ ಶವ ಇಲ್ಲ ಸಮಯವಿಲ್ಲ ಆಯಾಸವಿಲ್ಲ ಇದು ಬೇಕಾದದ್ದು ಮನಸ್ಸು ಶ್ರದ್ಧೆ ಶ್ರದ್ಧಾ ಭಕ್ತಿಯಿಂದ ಗುರುಗಳ ಮೂರ್ತಿಯನ್ನ ಧ್ಯಾನ ಮಾಡು குரு மூர்த்தியே மூலவாத பூஜா மூலம் குரோ பதம் இல்ல பூஜை தியான வாஹனாதி ஷோட சோபார பூஜாங்க பூஜையாக குரோஹுள பாதவன்னா அபிஷேகமானு சத பாதக்கே அஷ்டோத்தர பூஜையு ಸದ್ಗುರುಗಳ ಪಾದಕ್ಕೆ ಅರಿಶಿನ ಕುಂಕುಮ ಎಲ್ಲವನ್ನೂ ಹಾಕಿ ಶ್ರದ್ಧಾ ಭಕ್ತಿಯಿಂದ ಪೂಜೆ ಮಾಡಪ್ಪ ದೇವರ ಪೂಜೆಗಿಂತಲೂ ಕೂಡ ಸದ್ಗುರುಗಳ ಪಾದಕ ಪೂಜ ಅತ್ಯಂತ ಪ್ರಧಾನವಾದದ್ದು ಅತ್ಯಂತ ಶ್ರೇಷ್ಠವಾದದ್ದು ಎರಡು ತರ ಪ್ರತ್ಯಕ್ಷ ಗುರುಗಳೇ ಸಿಕ್ಕಿದರೆ ಆ ಗುರುಗಳ ಮಂದಿರಕ್ಕೋಗಿ ಗುರುಗಳ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಗುರುಗಳ ಪಾದಕ್ಕೆ பூஜையு சாட்சாத்தாகி பூஜையு பூஜை மாக முக்கியவல்ல கை முக்கியவல்லு கண்ணு யாவதும் முக்கியவல்ல குரு பாதமே முக்கியவாதது பூஜா மூலம் குரு பதம் இன்னும் குருள பால்க்கை மரத பாலிகிர் அத்தவ மண்ணின பாலிகையாகிர் அத்தவ வெள்ளிய ிய பையுா ஆது ஒன்று குரு மெட்டி நாக்கஜ்ஜை நெடுந்து நம்ம கொட்டி அது பரம பவித்தவாத சேஷ்ட வாரிவ தவ என்ன பாவனையின் ஆதுகையுண்டு அதுக்கே மாடு சத்ரு பாதகாபியம் நம தியான வாஹனாதி ஷோடசோபார பூஜா சமயம் பாதுகே அபிஷேகவன் மாதிரி கண்ட அட்சத அரிசின குங்கும துளசி எல்லா பூஜை பூஜை மாதிரி குரு பாதக்கே மூலபூத்தவாத அனந்த மந்திரமூலம் குரோர் வாக்கியம் மந்திரமூல எல்ல மிக மூல யாத்தப்பா அந்த சதோ மந்திரமூலம் குரோர் வாக்கியம் சதுருக உபதேசாமத ஏன் உபதேச மாதே மந்திர அந்த திடுக்க ஹீக்தேரு உபதேச மாத ஆத்த நெனப்பு கொள் தான் அதுக்கிந்த சேஷ்டவாத மந்திரவுண்டையு மரும சத்கு ஜன் ஓம் திராம் ஓம் ಶ್ರೀ ಸದ್ಗುರು ದೇವಾ ಜಪ ಮಾಡು ಮತ್ತು ಆ ಗುರುಗಳನ್ನ ಪ್ರತ್ಯಕ್ಷವಾಗಿ ಕಂಡಿದ್ದಾಗ ಏನ್ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರು ಆ ಗುರುವಿನ ಮಾತೇ ನಮಗೆ ಮಂತ್ರ ಎಂಥ ಭಾವನೆ ನೋಡಿ ಗುರುವನ್ನ ನೀನು ಮನುಷ್ಯ ರೂಪದಿಂದ ಕಾಣಬೇಡ ಗುರುರ್ ಬ್ರಹ್ಮ ಗುರುರ್ ವಿಷ್ಣು ಗುರುರ್ ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಂ ಬ್ರಹ್ಮ தயவே நம எவ்வளோ பூஜ்ய பாதாச்சாரிய சதிர் பரம பூஜ்ய சச்சி தானந்தேந்திர சரஸ்வதி சுவாமிர் அவர மாதே நமக்கு மந்திரக்கே மோல நோடி நம்ம சவராரும் மந்திர கிருஷ்ண மந்திர விஷ்ணு மந்திர நாராயண மந்திர ரம மந்திர காயத்ரி மந்திர சவித்ரி மந்திரஷ்டே எல்ல மந்திரி மூலபூத்தவாதாது அந்த குரோரு வாக்கியம் சத்ரு உபதேச வாக்கியவன நீ எல்லா மந்திரி மூல என்னவன் பாவனையின் ஜபாடுத்து நாலு மோட்ச மூலம் குரோ கிருபா நலைய மோட்ச அபய ಅಭ್ಯುದಯ ಸಾಕು ಮೋಕ್ಷ ಅಂದ್ರೇನು ಭವಬಂಧನದಿಂದ ಬಿಡುಗಡೆ ಜನ್ಮ ಮರಣ ಜರ ರೋಗ ದುಃಖದಿಂದ ಬಿಡುಗಡೆಗೆ ಮೋಕ್ಷ ಅಂಚೆ ಮೋಕ್ಷ ಬೇಕಾದರೆ ಗುರು ಕೃಪ ಗುರುವಿನ ಕೃಪೆಯನ್ನ ಸಂಪಾದನೆ ಮಾಡು ಗುರುವಿನ ಸೇವೆಯನ್ನ ಮಾಡು ಗುರುವನ್ನ ಸ್ತೋತ್ರ ಮಾಡು ಗುರುವನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡು ಪ್ರಸನ್ನರಾದಂತಹ ಗುರುಗಳ ಕೃಪೆ ನಿನ್ಮೇಲೆ ಬಂದು ಉದ್ಧಾರ அபுதயக்கோ மோட்ச பிராப் குருவ கிருப்பேன் ஹே்த்தா பிராரம்பை ஆரோக்கிய கீர்த்தி பூந்தே அபுதய அதுக்கேன் மாதிரி குருவின் தியானவன் மாருவின் பூஜையு மந்திரவா ஜப்ப சதரு அனுகிர ஐக ஃபலும் தரக்கெல்லாம் ஐஹிக்க ஃபலுவசி அதறிந்த திருப்தனாகி ஃபலி ஏனும் நேவாக சாரமில் ஜல்லு அந்த திறந்து கொண்டு வேதாந்த கேத்தக்க அதும ஜிஜாச அச நித்நித் வஸ்திவேக இஹாமுத்தார்த்த ஃபலோக விம் க்ஷமாத சாத்த முமுட்சத்து அந்த நன்கோட்சே அமருதே பரமானந்தமே பி என்று யாரே வைராக வந்து நிஜவாத முமுச்சுத்துவ உண்டோ அந்தவன் மா சதுரு கிருபையன்னு நம்ம சதுரு திருபாவியோ கிருபைய வச மழை அனுகிரக மழை யாவானிஷன பீத்திஷன மேலே குருவின் அனுகிரக வந்துவிட்டே மோட்சவன்னே கொந்தே சத அனுகிரக மாணவரும் ಐಹಿಕ ಎಲ್ಲಾ ಫಲಗಳನ್ನೂ ಹೊಂದಿ ಕೊನೆಯಲ್ಲಿ ಮೋಕ್ಷವನ್ನು ಹೊಂದಬಹುದು ಎನ್ನುವಂತ ರಹಸ್ಯವನ್ನ ಈ ಶ್ಲೋಕದಲ್ಲಿ ಹೇಳಿದ್ದಾರೆ ಅದರಂತೆ ನಾವುಗಳು ಸದ್ಗುರುಗಳ ಧ್ಯಾನ ಮಾಡುವಾಗ ಕಣ್ಣನ್ನು ಮುಚ್ಕೊಂಡು ಪೂರ್ಣವಾಗಿ ಸದ್ಗುರುಗಳ ಆಕಾರವನ್ನು ಧ್ಯಾನ ಮಾಡೋಣ ಪೂಜೆ ಮಾಡುವಾಗ ಸದ್ಗುರುಗಳ ಪಾಲುಕೆಯನ್ನು ಇಟ್ಕೊಂಡು ಶ್ರದ್ಧಾ ಭಕ್ತಿಯಿಂದ ಪೂಜೆ ಮಾಡು ಪಾದ ಪೂಜೆ விஸ்வாபூத்தானி த்ரிசியாமி என்னவன் மகாவிஷ்ணுவின் அரி வந்த கங்காதேவி பாதையே மகத்வது குருள பதுக்கே குரு பாததலே ஹரிஹரி தேவாதி தேவதி வசவாக மூவத்தமூரு கோட்டி தேவத்தை கூட குருவின் பாதீ வசவாக பாத பூஜைய அனத்தர மந்திரமூலம் குரோர் வாக்கியம் யாதி மந்திரக்கே மூல யாதப்பா அந்த குருள மாத குரு மாதன்னே நீ மந்திரமூல அந்த பாவனை கொலை மோட்ச மூலம் குரோ கிருப மோட்ச பிராப் வ சான மா சோஷ யாவ சாது சதவீன கிருப்பை வந்து எதுவிட்டேன் அவனு முக்தனாகிவிடுத்து ஆத்மானவன் படைது கொண்டு அஜானவனிக்க மோட்சவன் கொந்தானே என்றுலோக்கேத்தே நான் பரம பூஜ்ய சதவராக ஸ்ரீ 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 சச்சிதானந்த சரஸ்வதி சுவாமிகளவரு ஷ்லோக்கவன் மகூ குருமரணை மாப்பின ஞானவன் மாருவின் பூஜையுமாத்த அவர வாக்கிய மந்திர என்ன பாவனையின் ஜபுத்தி குருவின் அனுகிரகவன்னு வயசா இருந்து அதர்த்தே நாம குருள சேவையுமாத்த குரு பூஜையுமாத்த ಗುರುಗಳ ಧ್ಯಾನವನ್ನು ಮಾಡುತ್ತ ಗುರು ಕೃಪೆಗೆ ಪಾತ್ರರಾಗಿ ಎಲ್ಲ ಔಷಧಿಯ ಫಲಗಳನ್ನೂ ಹೊಂದುವಣ ಗೃಹಸ್ಥರಾಗಿದ್ದರೆ ಗೃಹಸ್ಥರಿಗೆ ಬೇಕಾಗಿರುವ ಎಲ್ಲ ಸಂಪತ್ತುಗಳು ಗುರುವಿನ ಅನುಗ್ರಹದಿಂದ ಉಂಟಾಗುತ್ತದೆ ಯಾರು ನಿವೃತ್ತಿ ಧರ್ಮ ಪರಾಯಣರಾದ ವೈರಾಗ್ಯ ಭಾಗ್ಯಶಾಲಿಗಳಾದ ಸನ್ಯಾಸಿಗಳು ಅಂಥವರಿಗೆ ಗುರುವಿನ ಅನುಗ್ರಹದಿಂದ Gurumuzun kipi inda muçbunla besuttarı, agi ageli inde dil suttar, inden kadiyekim o venna sampanna gorusuttidini. Namo namastat Gurupadu kabjan, Om Shantishtantishtantihi.